உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் ஏற்படுகிறது. நவம்பர் 28ஆம் தேதி இந்த சனி பகவான் மீனத்தில் இருக்கின்றவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அவர் நல்லபடியாக தான் வந்தார் மீனராசிக்கு. அவரை பெயர்ச்சி அடைந்து நிறைய நற்பலன்கள் எல்லாம் தந்தார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்தார். திடீர்னு வக்கரமாயி, மீனத்துக்குள்ளேயே வக்கரமாயி நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை கொடுத்தார். சில ராசிகளுக்கு நன்மையை கூட பண்ணார். இப்போ பழையபடி ஹோம் பேக் என்ன ஆயிட்டாரு? சனி வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். பின்னோக்கி சென்று சரியாகி விடுகிறார். இந்த சனி வக்கர நிவர்த்தியாலே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யார் யாருக்கெல்லாம் பிள்ளை செல்வம் வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க போன்ற நிறைய விஷயம். இந்த புத்தாண்டு வரும்போது சனி பெயர்ச்சி இல்லாம ஒரு புத்தாண்டா, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் எனும் ஒரு ஆழமான நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்க. இனி ஒவ்வொரு ராசிக்குமாக பார்த்து விடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சனி வக்கர நிவர்த்தி ஆகச்சிறந்த நல்ல நிறைய விஷயங்களை தரும். காரணம் என்ன அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 9 10 குடைவன், 9 10 குடைவன், 9 10 குடைவன் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருக்கிறான். அவன் வக்கரம் பெறுகிறான். அப்ப என்ன நடக்கும் என்று பார்க்கிறோம். 11ஆம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் வக்கரம் பெற்றால் என்ன நடக்கும் என்றால், ஒரு முக்கியமான விஷயமே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, ஒரு கடை நல்லா ஓடுது, இந்த கடை மாதிரியே இன்னும் மற்ற கடையும் நல்லா ஓடும் என்ற அனுமானத்தை நம்ம என்ன பண்றோம், நம்ம தைரியமா இன்னும் 2 பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருப்போம். கடைசியா பார்த்தா எந்த கடையுமே ஓடலை, எல்லா கடையும் நின்று போச்சு. 3 கடையும் பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான்ங்கிற மாதிரி ஒரே நேரத்தில் 3 இடத்த ஃபோக்கஸ் பண்ற சார், எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. இதெல்லாம் என்ன காரணம்? ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானுடைய டிராவல் தான் காரணம். அவர் வந்து 11ஆம் இடத்திலே வக்கரம் பெற்றது தான் காரணம். அந்த வக்கரம் பெற்றதுனால என்னாச்சுன்னா ஃபோக்கஸ் இல்லாமல் போயிடுது. ஃபோக்கஸ். அப்போ 11ஆம் இடத்திலே சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது பழையபடி ஒரு இடத்துல நம்ம போடுறோம், அந்த இடத்துல உருப்படியாக சம்பாதிக்கிறோம், நமக்கு ஒரு பொழப்பு இருக்கு, அந்த பொழப்புலேயே அகல உழுவதை விட ஆழ உழுவது நன்றுன்னு சொன்னான். அப்போ ஒரே இடத்துல நல்ல சம்பாத்தியம் வருமானம் வர்ற மாதிரியான அமைப்பை ஏற்படுத்துறீங்க. ஒரு ஸ்தாபனம் வச்சிருக்கீங்க, அந்த ஸ்தாபனத்துலேருந்து பணம் வரணும்னா என்ன பண்ணணும், இன்னும் ஃபோர்ஸ்டாக ஃபோக்கஸ்டாக அதை மட்டுமே பார்த்து ஒர்க் பண்ணணும். இதை பார்க்கும்போதே இன்னொன்று கை வைக்கிறது, அதை பார்க்கும்போது இன்னொன்று கை வைக்கிறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்து சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதாலே பழையபடி லாபங்கள் வர தொடங்கிவிட்டது. 11ஆம் இடத்து சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்ததாலே நண்பர்கள் மதிப்பு மரியாதை, அதே மாதிரி மாமனார் போன்ற விஷயங்கள்ல பழையபடி லாபங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அவர்கள்லாம் உங்களுடன் நல்லபடியா பழக ஆரம்பிச்சிட்டாங்க. 11ஆம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு அத்தனை நன்மைகளை தருகிறார். 11 12 1 பார்க்கிறார். ஒன்றாம் இடமாகப்பட்ட உடம்பை பார்த்துறார்.
இந்த உடம்புங்கிறது தானே, அதுதான் வந்து உயிர். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னா. அப்போ உடம்பை பார்த்துறாரு இந்த சனி பகவான். உடம்பை பார்க்கும்போது என்ன ஆகுது? உடல்ல இருக்கக்கூடிய ரோகங்கள் எல்லாம் சரியாகுது. என்ன வியாதியாக இருந்தாலும் அந்த வியாதி சரியாகுது. அதே மாதிரி இந்த சனி பகவான் என்ன பண்றார்? ஒன்றை பார்த்ததோட ஏழாம் பார்வையை அஞ்சை பார்க்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு குழந்தை இல்லாத தோஷத்தை சரி பண்றார். குழந்தையே இல்லை சார், என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ நாங்கள் பார்க்காத ஹாஸ்பிட்டல் இல்லை, போகாத வைத்தியம் இல்லை, ஏறாத ஹாஸ்பிட்டல் படிக்கட்டு இல்லை, என்னென்னமோ வருத்தப்படுறீங்க. கவலைப்படாதீங்க. இந்த சனி பகவானுடைய பார்வையாலே உங்களுக்கு குழந்தை பிறக்கும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. அதெல்லாம் பண்றார். அடுத்ததாக இந்த சனி பகவான் பண்றக்கூடிய பெரிய விஷயமே 10ஆம் பார்வையாக உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது என்ன? 8ஆம் இடம் என்பது உங்களுடைய சொத்து, அசட்ஸ், வழக்கு, கஷ்டம், வறுமை, இதெல்லாமே 8ஆம் இடம். அந்த 8ஐ சனி பகவான் பார்க்கையிலே பணம் வருகிறது. பாயிண்ட் நம்பர் 1 தான். பாயிண்ட் நம்பர் 2 என்ன? பணம் வருவதைப் போலவே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கூடவே சேர்ந்து வருகிறது. என்ன 8ஆம் இடம் என்பது என்ன? உங்களுடைய வறுமை, தாரித்ரியம்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்துல. தாரித்ரியம்னா என்ன? தீர்க்க முடியாத வறுமையை தான் தாரித்ரியம்னு சொல்லுவாங்க. அந்த தீர்க்க முடியாத வறுமை சரியாகிறது. காரணம் சனி பகவான் எட்ட பார்த்துட்டாங்க. சில பேருக்கு ரிஷபராசிக்காரர்களுடைய மனைவிகள் வருத்தப்படுவாங்க, கணவருக்கு உடம்பு முடியல சார், ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கார், ஒன்றுமே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, ரொம்ப பயமா இருக்கு சார், என்ன ஆகும்னு தெரில. கவலைப்படாதீங்க, சனி பகவானுடைய அருளாலே இந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். அவரே 8 பார்த்துடுறார். 8 என்பது சனியினுடைய பாவகம் தான். அவரே 8ஆம் நம்பர்காரர் தான். சனியை தான் 8ன்னு சொல்லுவோம். சனி தான் ஆயுள்காரகன். அந்த ஆயுள்காரகன் ஆகப்பட்ட சனி பகவான் 8ஐயே பார்க்கும் பொழுது என்ன ஆகுது? கண்டிப்பாக ஆயுசுக்கு கெட்டியாகுது. அதே மாதிரி உங்களுடைய மாங்கல்ய பலம் அதிகமாகிறது. நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படுகிறது சனி பகவான் 8ஐ பார்க்கையில். அடுத்த பிரதானமான ஒரு விஷயமாக நாம் எதை பார்க்கிறோம் என்றால் சனி பகவானுடைய ராசியை பார்க்கின்ற பார்வை. வாழ்க்கையிலே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு 9 10 கூட 9ங்கிற லக்கு, 10ங்கிற தொழில், அது லாபத்தில் வரும் பொழுது என்ன நடக்கும்னா, நான் முன்னுக்கு வரணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். இந்த சனி பகவானுடைய அனுகிரகத்தாலே ராசியையே பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா, நண்பர்களே ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், யாரெல்லாம் தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் வளர்த்துக் கொள்கிறார்கள். யாரெல்லாம் எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க அதோட நின்று போயிடுறாங்க. மனதின் நீளம் வாழ்வின் நீளம்ங்கிறாங்க. மனதின் நீளம் வாழ்வின் நீளம். தன்னை வளர்த்தி கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் வளர்ந்து கொண்டே செல்கிறார்கள். தான் கற்றுவிட்டோம் என்று நினைப்பவர்கள் அதோடு நின்று விடுகிறார்கள். அவ்வளவுதான் வாழ்க்கைக்கான சூத்திரம். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து பார்த்தா கமலஹாசன் சூப்பர் ஸ்டார் நடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. காரணம் என்னன்னா, இன்னும் அவங்க நான் லேர்னிங், நான் இன்னும் கற்றுக்கிறேன், நான் இன்னும் படிக்கிறேன், நான் இன்னும் நடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
யோசிச்சு பாருங்க, லெஜண்ட்ஸ் எல்லாம் யோசிச்சு பாருங்க, அவங்க எல்லாரும் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டே இருக்காங்க எல்லாத்தையும். அந்த மாதிரி இந்த 11ஆம் இடத்துல சனி பகவான் வரும் பொழுது உங்களுக்கு லாபங்களை கொடுக்கின்ற வழிகளை காட்டி கொடுத்துட்டே இருக்கும். இதை மட்டும் பண்றியே, கூட இதையும் சேர்த்து பண்ணால் இன்னும் ஒரு வருமானம் வரும். அப்போ உத்தியோகஸ்தர்களாக இருந்தால் நீங்கள் வேலையில் ஓவர் டைம் வர்றதுக்கான வழிகள், அவர் வேலையை சேர்த்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஓவர் ஸ்டே பண்ணீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ பணம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ இந்த பணத்தை நீங்கள் சேவிங்ஸ் பண்ணினா இவ்வளோ தூரம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் பொருளாதாரத்தில் தண்ணீர் அடைய போகிறீர்கள், கலக்குங்க நண்பர்களே. உலகத்தில் இந்த கிரகங்கள்லேயே ரொம்ப சுப கிரகமாக குருவை நாம் கருதுகிறோம். குரு வந்தால் நம்ம வாழ்க்கையில கல்யாணம் ஆகிடும், குரு வந்தால் குழந்தை பிறந்துரும், குரு தான் வாழ்க்கையில எல்லாமே நம்ம சொல்றோம் இல்லையா? எதையுமே குரு பலம் வந்தாச்சா பாருங்க அப்படிம்போம். ஆனால் அந்த குருவுக்கு சற்றும் சளைத்ததல்ல சனியினுடைய பயிற்சி. இது நிறைய பேருக்கு தெரியாது. சனி பகவான் மட்டும்தான் கமிட்டடா இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று சொன்னா செய்வார். ஃபார் எக்ஸாம்பிள், அதனாலதான் என்னோட ஃபேவரட் டைலாக சொல்லுவேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி கமிட்டடா இருப்பார். இப்போ குரு பகவான் என்ன பண்ணார், I tried my level best, ஆக்சுவலாக நான் வந்து என்ன பண்ணாலும் என்னால் முடிஞ்சதை செஞ்சு பார்த்துட்டேன், பட் நடக்கலை, இந்த மாதிரிலாம் சொல்லி விட்டுருவார். ஆனால் சனி கோர்ட்டில் அந்த வார்த்தைகளே கிடையாது. சனியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தை தான், சொன்ன செய்வார். அதுதான் அதுட்டு இருக்க நல்ல விஷயம். இருந்தாலும் சனினா ஒரு பயம். காரணம் ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கண்டக சனியோ எது வந்தாலும் நம்ம வாழ்க்கையை தடை பண்ணுதே, நம்ம வாழ்க்கையில் ஒரு தடசத்தை கொடுக்குதே போன்ற எண்ணங்கள் எல்லாம் ஏன் வருதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் சனி பகவானை பற்றி நமக்கு இருக்கிற பயம். உண்மையிலே சனி உங்களை பெருசாலாம் ஒன்றும் பண்ணவே பண்ணாது. நிறைய பேரை கேட்டிங்கன்னா ஏழரை சனி பீரியடில் தான் அவங்க வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க. ஏழரை சனி பீரியடில் தான் எந்திரிச்சு ஓட ஆரம்பிப்பாங்க, வாழ்க்கையில் வேகமாக ஓடுவாங்க. காரணம் என்னன்னா, ஒரு சோதனைகள் வரும்பொழுது தான் அது சாதனையாக செய்யணுங்கிற எண்ணமே வரும் மனிதர்களுக்கு. சோதனையே வராத வாழ்க்கையில் ஓட்டமே இருக்காது. இந்த ஓட்டம் எங்கேருந்து வருது அப்படின்னா ப்ரெஷர் வரும்போது தான் வரும். இப்போ 12ஆம் இடம் இந்த சனி பகவான் வக்கரமாகும் போது நிறைய பேர் வேதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. தெரியாமல் எக்குத்தப்பா மாட்டிக்கிட்டோமே, போய் தெரியாமல் யானை வாயில மாட்டிக்கிட்டோமேங்கிற மாதிரி ரிஷபராசிக்காரர்கள்லாம் சொல்லனாத துன்பம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்கள்லாம் 7ல் போய் சனி வக்கரமாய் கல்யாணம் ஆகலை, இப்படி நிறைய ராசிக்காரங்க ஒரு ஒரு பிரச்சனையில மாட்டினாங்க. மீனராசிக்காரங்களாம் ஒரு அடிக்ஷனுக்குள்ளேயே போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரங்க பணமே இல்லை. ஒவ்வொரு ராசிக்காரங்களை கேளுங்க, ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் ராசிக்கும் உங்களை படாத பாடுபடுத்தியது உண்மைதான். ஆனால் இப்பொழுது வக்கர நிவர்த்தி அடைந்ததால் நீங்கள் ஹோம் பேக் டு நார்மல். கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்தது, இப்போ திரும்ப நார்மல் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்க வேண்டியதுதான். You came back to normal life. புயல் திரும்பியது, புயல் முடிந்தது, அமைதி திரும்பியதுன்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் இந்த கதை. அமைதி வாழ்க்கை மீண்டும் திரும்புகிறது. சனி பகவானுடைய இந்த வக்கர நிவர்த்தியை முன்னிட்டு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். மீண்டும் சனியோட டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறோம். கொஞ்ச நாளாக ரொம்ப டென்ஷன் சனியாக இருந்தார், இப்போ நார்மல் சனி ஆயிட்டார். அவர் நல்ல காலத்திலேயே நிறைய செய்வார், இப்போ நார்மல் சனியானா மட்டும் என்ன அப்பொழுது இப்போ நான் பட் அந்த மோடுக்கு இந்த மோடு பரவாயில்லையா அப்பானாலே பயம்தான். அப்பா அக்ரஸிவ் மோட்ல இருக்கும்போது ரொம்ப டெரர். இப்போ நார்மல் மோடுக்கு இருக்கார், அதனால ஓரளவுக்கு கொஞ்சம் பக்கத்தில் உட்காந்து பேசலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அந்த மாதிரி சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிறைய நன்மைகளை தருகிறது. சனி பகவான் கோர்ட்டில் எதுக்குமே நேரடி தண்டனைகள் தான், இன்டைரக்ட் தண்டனைலாம் கிடையாது. ஸ்ட்ரிக்டாக வேலை பிடிங்கிறவர், ஸ்ட்ரெயிட்டாக காதில் பிரித்து வச்சிருவார், ஸ்ட்ரெயிட்டாக எல்லாமே ஸ்ட்ரெயிட் தண்டனைகள் தான். அவ்வகையில் இந்த நம்ம கூடவே 10 வருஷமா நம்ம கூடவே இருந்திருப்பாங்க, யார் துரோகின்னு தெரியாது. சனி பகவான் வந்து 10 நாளில் தூக்கி வெளியே போட்டுருவார், இவன் தான் துரோகின்னு. 10 வருஷமா பிஸ்னஸ் உங்களுக்கு நடத்த தெரியாது, என்ன பண்ணணும்னு தெரியாது. சனி பகவான் வந்து 10 நாளில் பிஸ்னஸை தூக்கி மேலே வச்சிருவார், உச்சத்தில் வச்சிருவார். அவருக்கு தெரியும் எங்கே தட்டினா எங்கே வலிக்கும்னு. அதெல்லாம் சனி பகவானோட தனித்திறமைகள். ஆகையினாலே இந்த சனி பகவானோட வக்கர நிவர்த்தி தொடங்கி இந்த புத்தாண்டும் உங்களுக்கு சூப்பராக பிறக்க போது. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இணைந்ததில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.